ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ப்ளூடூத் போர்டில் உள்ள அந்த வால்யூம் கண்ட்ரோல் பட்டன் வந்து நம்ம வால்யூம் வச்சதுனாலும் வால்யூம் வந்து ஏற மாட்டேங்குது, குறைய மாட்டேங்குது. அப்புறம் அந்த பென்ட்ரைவ் போர்ட்டில் வந்து பென்ட்ரைவை சொருகினாலும் பாட்டு வந்து படிக்க மாட்டேங்குது. அதனால நாங்கள் இன்றைக்கி பெட்ரோல் ஊற்றி சுத்தம் பண்ணிட்டோம்னா அதில் டஸ்ட்டு வந்து அதில் அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். அது க்ளீன் ஆகிடுச்சுன்னா கரெக்டாகவே ஒர்க் ஆகும். இப்போ வந்து நம்ம பெட்ரோல் ஊற்றி துடைக்க ஆரம்பிச்சிக்கலாம். முதல் பெட்ரோலை கொஞ்சமாக நம்ம ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு நான் சுத்தம் பண்ணுற மாதிரி உங்கள் வீட்லேயும் இது மாதிரி BLUETOOTH SPEAKER work ஆகாமல் இப்போ ரிட்டனு சரியாக ஒர்க் ஆகாமல் இருந்துச்சுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் முதல்ல பெட்ரோலை தொட்டுக்கிட்டு இந்த வால்யூம் கண்ட்ரோல் இருக்குல்ல, அதில் வந்து அந்த ஒரு குத்தி விட்ட மாதிரி நல்லா அப்படி தொ இழுத்து விட்ட மாதிரி நல்லா தொடச்சி விட்டு, அதுக்கப்புறம் அதில் உள்ள சின்ன சின்ன ஐசி எல்லாம் நல்லா தொடச்சி விட்டு, அப்புறம் யூஎஸ்பி போட்டுருக்குல்ல அப்படி இப்படி சாய் வாக்கில் குத்துன மாதிரி உள்ளே குத்தி தொடச்சி விட்டு, அப்புறம் கடைசியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்ருங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம பவர் கொடுக்கும்போது ஐசி கீசி எதுவும் ஹீட் ஆகி ஷார்ட் சர்க்யூட் இருந்துச்சுன்னா பெட்ரோலில் பற்றி போர்டு எரிய கூட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக்கிங் போவோம் கைஸ்.
Thousand years later.
Guys இப்போ வந்து நம்ம ப்ளக் பண்ணிட்டோம். இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ BLUETOOTH SPEAKER வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து Sound கூட்டி பார்க்கலாம்.
Bluetooth mode.
இப்போ நல்லாவே சவுண்டு வந்து ஏறுது. இப்போ மோடு மாற்றி பார்க்கலாம். மோடுமே கரெக்டாக மாறி இப்போ பென்ட்ரைவ் போட்டு சாங் ப்ளே பண்ணி பார்க்கலாம் கைஸ். பென்ட்ரைவ் கொஞ்சம் நல்லா சொல்லிக்கலாம்.
U S B driver mode.
இப்போ தான் கைஸ் பென்ட்ரைவ் வந்து சொல்லுது. இப்போ வந்து நல்லாவே பாட்டு வந்து படிச்சிக்கிட்டு இருக்குது. மொதல் வந்து சுத்தமாகவே இப்போ வந்து பாட்டே பாடலை. இந்த தூசி அவ்வளோ தூசி அது நம்ம இது மாதிரி பெட்ரோலை ஊற்றி க்ளீன் பண்ணாலும் போயிடும். இல்லாட்டி ஐபி வந்து ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி என்சி கிளீனர் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் ஊற்றி க்ளீன் பண்ணால் போர்டு போயிடும். இதுதான் சுத்தம் பண்ணுறது பெஸ்ட்டான சைஸு. இது மாதிரி உங்கள் வீட்டிலே BLUETOOTH SPEAKER வந்து பென்ட்ரைவ் போட்டால் பாட்டு ஒழுங்காக படிக்கலை அப்படின்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.
F M mode. Bluetooth mode.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் கைஸ், இது மாதிரி உங்களுக்கும் BLUETOOTH SPEAKER making பண்ணணும்னா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த டிஎம் பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். என்ன ஆகும், எவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அது மாதிரி செஞ்சு உங்களுக்கு தரேன். ப்ரைஸ் வந்து நான் டிஎம்லேயே உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
போச்சு.